வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி இறைவனிடம் வேண்டினால் வரம் கிடைக்கும் அப்படின்ற பதிவு தான். கோவிலுக்கு செல்லும் அனைவரும் சரியான முறையில்தான் வழிபடுகிறோமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அப்படி சரியான முறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவில் வாசல் துவங்கி மீண்டும் வெளியே வரும் வரை கோவிலில் வழிபடுவதற்கு என்று சில முறைகள் உள்ளது. அதாவது கோவிலுக்குள் செல்வதற்கு முன் வெளியில் நின்று முதலில் கோபுரத்தை தரிசித்து வணங்கி அதன் பிறகுதான் உள்ளே செல்ல வேண்டும். கோவிலுக்குள் நுழைந்ததும் முதலில் பலிபீடத்திற்கு பின் நின்று அதை தொடாமல் வணங்கிவிட்டு கொடிமரத்தை பார்த்து வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். சிவன் கோவிலாக இருந்தால் உள்ளே சென்றதும் முதலில் விநாயகரையும் இரண்டாவதாக நந்தியை வணங்கிவிட்டு சிவன் சன்னதிக்கு சென்று வேண்டுதல்கள் இறைவனின் காதில் விழுந்து அவை நிறைவேற அவரின் அருள் கிடைக்கும். அடுத்ததாக வேண்டுதலை சொல்ல வேண்டிய இடம் அப்படின்னு கோவிலில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். மூலவரிடம் சென்று நம்முடைய குறைகள், கவலைகள், வேண்டுதல்கள் என வரிசையாக சொல்லி புலம்பி பட்டியல் வாசிக்காமல் கண்களை திறந்து அவருக்கு செய்யப்பட்டிருக்கும் அலங்காரத்தையும் அவரது ரூபத்தையும் கண்ணார கண்டு தரிசித்து மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இறைவனின் ஆற்றலை உணர முயற்சித்து மன அமைதியை பெற வேண்டும். பிறகு கோவிலை வலம் வந்து கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் பக்கவாட்டு பகுதி அல்லது அருகில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது அமர்ந்து உள்ளே தரிசித்து இறைவனின் உருவத்தை மனதில் மீண்டும் கொண்டு வந்து அவரிடம் மனம் விட்டு பேச வேண்டும். இதுவே கோவிலில் சென்று வழிபடும் சரியான முறையாகும். இப்படி வழிபட்டால் மட்டுமே நம்முடைய வேண்டுதல்கள் இறைவனின் காதில் விழுந்து அவை நிறைவேற அவரின் அருள் கிடைக்கும். அடுத்ததாக வேண்டுதல் நிறைவேற நாம் என்ன பண்ணணும்? எந்த இடத்தில் நின்று இறைவனை வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும் என்பதற்கு ஒரு முறை உள்ளது. பலரும் கோவிலுக்கு சென்று செய்யும் மிகப்பெரிய தவறு நேரடியாக மூலவருக்கு எதிராக நின்று அவரை வழிபடுவது தவறு. அதாவது சாமியை நேருக்கு நேர் நின்று தரிசித்தால்தான் அவரது பார்வை நம்மீது விழும் என்பது பலருக்கும் இருக்கும் நினைப்பு. அது மிகவும் தவறு. ஆனால் இறைவனிடம் நாம் முன் வைத்த கோரிக்கை நடக்காமல் போவதற்கும் இறைவனின் அருள் கிடைக்காமல் போவதற்கும் இதுதான் மிக முக்கியமான காரணம் என பலருக்கும் தெரியாது. சரி, இறைவனின் அருளை எப்படி பெறணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேருக்கு நேராக நிற்பவனுக்கு எதிரி என்று பெயர். எதிரிதான் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எதிராக நிற்பான். பிரியத்தை காட்டுகிறவர்கள் அருகில்தான் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். இறைவனுக்கு நேராக நின்று வணங்கும் போது அவரது கோபமான பார்வைதான் நம் மீது படும். ஆனால் வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ பக்கவாட்டில் நின்று வணங்கினால் அவரது கடைக்கண் பார்வை நம் மீது படும்.
கடைக்கண் பார்வையில்தான் அன்பும் கருணையும் நிறைந்திருக்கும். அதனால்தான் ஆன்மீக சான்றோர்கள் அனைவரும் இறைவனிடம் கடைக்கண் பார்வையை தந்தருள வேண்டும் என வேண்டி பாடல்கள் இயற்றினார்கள். அபிராமி அந்தாதியில் கூட அன்னையின் கடைக்கண் பார்வைதான் அறிவு, செல்வம், திடமான மனது, ஆரோக்கியமான ஆயுள் என அனைத்தையும் தரும் என அபிராமி பட்டர் பாடினார். கவிஞர்கள், புலவர்கள், ஆன்மீகவாதிகள், சான்றோர்கள் என அனைவரும் கடைக்கண் பார்வை வேண்டும் என்றுதான் கேட்பார்கள். உன்னுடைய நேரான பார்வையை என் மீது செலுத்து என யாரும் கேட்க மாட்டார்கள். அதனால் கோவிலுக்கு செல்லும்போது இறைவனுக்கு பக்கவாட்டில் நின்று மனதில் அன்பும் பக்தியும் நிறைய அவரது தரிசனத்தை பெற்றாலே போதும். அவரது கடைக்கண் பார்வை நம் மீது படும்போது நாம் எதையும் வேண்டாமலேயே நம்முடைய குறைகள், துன்பங்கள் அனைத்தையும் போக்கி வேண்டியதை மட்டுமின்றி நமக்கு தேவையான அனைத்தையும் இறைவன் அருள்வார். இப்போ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு சில பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.